காலப்பேரவை கர்மா இங்கே நடக்குது இது வெறும் காலப்பேரவு கர்மா மட்டும் பண்ணுறது இல்லை அந்த பதினாலு நாளில் அவன் வாழ்க்கையில் பண்ண முடியாத செயலை நாம் அவனுக்கு பண்ணி கொடுக்க முடியும் உயிர் எப்படி நடத்துக்கிறதுக்கு ஒரு விக்னானம் இருக்குது ஆழமான விஜ்ணானம் எவ்வளோ லேட்டாக இருக்கிறீங்கன்றதுக்கு முக்கியமானது இல்லை உயர்ந்த நிலையில் வாழை உயர்ந்த நிலையில் உடல் ஓடணும் இது முக்கியமானது இன்னொரு கருவுக்கு போறப்ப நடுவுல குரு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்க நீங்க அந்த மாதிரி ஏதாவது எங்களுக்கு பண்ண எப்போ போறீங்க சொல்லுங்கம்மா நீங்க டேட் சொல்லிட்டீங்கன்னா நான் பண்ணிடுவேன் ஒரு மனிதன் உடல் தாண்டி ஒரு மனிதன் உடல் தாண்டி போனப்புறம் சில விஷயம் செய்ய முடியும் முதல் பதினோருலேருந்து பன்ன பதினாலு நாள் வரைக்கும் உயிர் மெதுவாக விளைய போகுது உருவம் இன்னும் அப்படியே இருக்குது உடல் நீங்கள் எரிச்சிட்டாலும் கொஞ்சம் உருவம் அப்படியே இருக்குதுன்னா சக்தி உருவம் அப்படியே இருக்குது அது போகணுன்னா பதினொரு நாள்லேருந்து ப பதினாலு நாள் ஆகும் நீங்கள் ஒரு உடல் இறந்த உடல் அப்படியே வச்சிங்கன்னா முடியெல்லாம் வளரும் தெரியுமா நகம் முடியெல்லாம் வளரும் தெரியுமா ஒரு நாள் வச்சாலே முடியெல்லாம் வளர்ந்துடும் ஆள் இருந்துட்டாங்க ஆனால் முடி வளர்ந்துருக்குது நகை வளருது எல்லாம் வளருது என்னத்துக்குன்னா இந்த வியான பிராணன்றது உடல் விடணுன்னா சோராயமாக பதினாலு நாள் ஆகுது அதனால தான் அந்த முதல் பதினாலு நாளை நாம் என்னென்னமோ வச்சுருக்கோம் இப்போ எல்லாம் சடங்கு இது ஒரு விஞ்ஞானம் உயிர் எப்படி நடத்துக்கிறது ஒரு விஞ்ஞானம் இருக்குது ஆழமான விக்னானம் இது திருப்பி கொண்டு வரணும்னு பார்க்குறேன் நீங்கள் யாரை நிற்க மாட்டீங்களே இப்போ இந்த காலப்பை கர்மம் இங்கே நடக்குது இது வெறும் காலபேரவு கர்மா மட்டும் பண்ணுறது இல்லை அந்த பதினாலு நாளில் அவன் வாழ்க்கையில் பண்ண முடியாத செயலை நாம் அவனுக்கு பண்ணி கொடுக்க முடியும் இது ரொம்ப முக்கியமானது ஆனால் அந்த கவனமே இல்லாமல் நமக்கு இப்போது போயிடுச்சு நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் சுமாராக பண்ண முடியும் ரொம்ப எளிமையாக இருக்கிறவங்க இருந்துட்டாங்கன்னா இன்னும் உடலில் தெம்பாக இருக்குது ஆனால் ஏதோ ஒரு கரண்ட்னால் இருந்துட்டாங்கன்னா ஒரு தொண்ணூறு நாள் வரைக்கும் நல்லாவே அவருக்கு ஏதோ ஒன்று பண்ண முடியும் இது நம்ம கலாச்சாரத்தில் முதல்லேருந்து இருக்குது தொழில் தொழில்நுட்பமாக இருந்து சடங்காக மாற்றி தொழில் நுருப்பம் போய் தொழிலாகிடுச்சி அவ்வளோதான் தொழில்நுட்பமாக இருந்தது தொழில் தொழிலாக மாற்றி போட்டாங்க எப்போ தொழிலாக மாற்றி போட்டாங்களோ பல விதமான அசிங்கம் நடக்குது உங்கள் வீட்டில் யாரோ இறந்துட்டாங்கன்னா அவருக்கு செருப்பு வாங்கிறது கொடை வாங்குறது உடலே விட்டவனுக்கு செருப்பு என்னத்துக்குன்னு நான் கேட்குறேன் உடலே விட்ட ஆள் செருப்புனத்துக்கு இவனுக்கு செருப்பு வேணும் எனக்கு செருப்பு வேணையான்னு கேட்டால் அவனுக்கு சரியான சைஸானால் வாங்கி கொடுக்க முடியும் இப்போது உங்கள் தாத்தா சைஸ் இவ்வளோ இருக்குது இவன் இவ்வளோ இருக்கிறான் இவ்வளோ செருப்பு கொடுத்தாது என்ன பண்ணிக்கணும் செருப்பு சேல் பண்ணிக்கணும் அவனு பாதி ப்ரைஸில் பாதி விலைக்கு இது எல்லாம் ஆயிடுச்சு இது தொழில் மு நுட்பமாக திருப்பி கொண்டு வரணுன்னா நீங்கள் நிறைய பேர் உறுதியாக நின்னீங்கன்னா இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க முடியும் இல்லைன்னா இதெல்லாம் இப்படியே போகும் நான் இப்போ பார்த்தா நம்ம நாட்டிலேயே ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்களோ இல்லையோ இது புரிஞ்சவங்க ஓரளவுக்கானால் புரிஞ்சவங்க ஒரு நாலஞ்சு பேர் கூட இருக்கிறாங்களோ இல்லையோ இந்த நாலஞ்சு பேர் போயிட்டாங்கன்னா முடிஞ்ச போச்சுன்னு நினைக்கிறேன் சும்மா அக்ஞானத்துலேயே வாழ்றது அதே பெருசுன்னு நினச்சிக்கிறது இப்போ எப்போ மனிதன் ஒரு உடல் விடுறானோ என்ன ஒரு அட்வான்டேஜ் என்ன என்னன்னா உடல் இருக்கிறப்போ பலவிதமான கட்டுப்பாடு இருக்குது உடல் கூட காரணம் மனம் இருக்குது நிர்ணயிக்கிற மனம் இருக்கிறதுனால எனக்கு இது பிடிக்கும் பிடிக்காது அப்படி இப்படி இருக்குது எப்போ உடல் விட்டீங்களோ நிர்ணயிக்கிற மனமும் போயிடுச்சு உடலு போயிடுச்சு இப்போ எந்த எதிர்ப்பு இல்லாமல் இருக்கிறீங்க முள்ளுமே ஏற்றுக்கிற மனத்தில் இருக்கிறீங்க இது நல்லது தானே ஒரு குருவுக்கு நீங்கள் டேட் சொல்ல மாட்டீங்க எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னத்துக்கான இவ்ளோ கஷ்டப்பட்டு என்னென்னமோ தியானம் எல்லாம் சொல்லி கொடுக்க தேவையில்லை ரொம்ப சொல்லுமா பண்ணிடலாம் இந்த கேரண்டில தான் நான் சொல்கிறேன் ஒரு தடவை இங்கே வந்து உக்காந்திங்கன்னா இதா கடைசி எதுக்கு சொல்றேன்னா நான் வெயிட் பண்றேன் எப்படியோ எனக்கு நாளைக்கு போறீங்க தானே எப்படியோ எனக்கு நாளைக்கு போறீங்க தானே என் உடல் போயிருந்தாலும் சரி என் உடல் விட்டப்பறம் எண்பது வருஷம் யாரும் இருந்தாலும் கிளியர் பண்ணிடுவேன் யோகம் பண்ணி அதுக்கு மேல வாழிட்டீங்கன்னா அப்ப கொஞ்சம் பிரச்சனை நான் போனப்பறம் அதுக்கு மேல எண்பது வருஷம் நீங்க வாழிட்டீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை எண்பது வருஷத்துக்குள்ள நீங்க போயிடுவீங்க நான் நினைக்கிறேன் போக மாட்டீங்களா நான் போன ப்ரோ அதுக்கு மேல எண்பது வருஷத்துக்கு மேல இருப்பீங்களா அந்த மாதிரி யோகா எல்லாம் நான் சொல்லி கொடுக்க மாட்டேன் இது இது இல்ல உயிர் சும்மா நீட்டு ஆயுர் நீட்டர் யோகம் வேற இருக்குது இது ஆயுர் நீட்டர் யோகம் இல்ல இருக்கிறவருக்கு தெம்பா முழுமையா ஒரு உயர்ந்த வாழ்க்கை வாழ டைம் வந்தோட போகணும் சாணி சும்மா திரும்பி பார்க்காம போகணும் தானே போவீங்களா இல்லையா அப்படி டைம் வந்தோட திரும்பி பார்க்காம சும்மா போய்க்கணும் வாழ்கிறப்போ முழுமையாக வாழணும் போகிற நேரம் வந்தப்போ சும்மா போய்க்கணும் நீட்டி நீட்டி என்ன பண்ணிக்கிறதுன்னு கேட்குறேன் நீட்டு யோகா ஒன்று இருக்குது எப்படியோ ஆயிரம் நீட்டுத்துக்கு இன்னொரு விதமான யோகா இருக்குது எனக்கு அப்படி நோக்கம் இல்லை நீங்கள் எல்லாமே டைம் அகாலமாக யாரும் இறக்கக்கூடாது ஆனால் டைம் வந்தப்போ எல்லாம் இறந்துடணும்னு எனக்கு ஆசை பரவாயில்லையா ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கணும்னு ஆசை எனக்கு அவ்வளவுதான் எவ்வளோ லேட்டாக இருக்கிறீங்கன்னு அதுக்கு முக்கியமானது இல்லை உயர்ந்த நிலையில் வாழி உயர்ந்த நிலையில் உடல் ஓடணும் இது முக்கியமானது